அடுத்த நாள் காலை விக்னேஷ் விழித்ததும் முதல் வேலையாக சிசிடிவியை பார்த்தான். கேமராவில் எல்லாம் தெளிவாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த நிழல் மட்டும் தெரியவில்லை. கேமரா அவன் பின்புறம் இருக்கும் சுவரை மட்டும் காட்டுகிறது. அங்கே எந்த மனித உருவமோ ஒளியோ இல்லை. ஆனால் மைக்ரோபோனில் விக்னேஷ் என்று குரல் பதிவாகி இருந்தது. அவன் அதை கேட்டு பதைத்தான். அது ஒரு பெண் குரல், மென்மையான ஆனால் மிகவும் துயரமூட்டும் குரல். அங்கே போகாதே விக்னேஷ். அவன் முடிவு செய்தான், இதை முடிச்சிடணும். அவன் புளியங்குளம் கிராமத்தின் பழைய பதிவுகள் பார்ப்பதற்காக திருநெல்வேலி தாலுகா ஆபீஸுக்கு போனான். அங்கே பழைய பத்திரங்கள், சொத்து பதிவுகள், மரணச்சான்றுகள் எல்லாம் பார்த்தான். அவன் அதிர்ச்சியாக கண்டது என்ன தெரியுமா? லதா என்ற பெண்ணின் பெயர் அந்த வீட்டின் உரிமையாளராக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை. அப்புறம் ஒரு நாள் அவள் மாயமானாள் என்று பதிவு இருந்தது. ஆனால் மாயமான தேதி செப்டம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அவன் இன்னும் ஆழமாக விசாரித்தான். அந்த பெண் லதா ஒரு பள்ளி ஆசிரியையாம். அவளது கணவர் ஒருவன் ரவி. அவன் சென்னையில் வேலை பார்த்தவன். அந்த வீட்டில் அவள் ஒருத்தியே தங்கியிருந்தாளாம். ஒரு நாள் ரவி சென்னையிலிருந்து திரும்பி வரும்போது அவளது மரண செய்தி வந்தது. அதுவரை யாரும் உடலை காணவில்லை. மரணத்திற்கான பதிவே இல்லை. மாயம் என்றே எழுதப்பட்டது. அவன் அதை படித்த உடனே புரிந்தது, அவளது ஆவி இன்னும் அமைதி அடையவில்லை. அன்று இரவு விக்னேஷ் வீட்டுக்குள் திரும்பினான். வெளியில் மழை, மின்னல். அவன் அந்த புகைப்படத்தை எடுத்து மீண்டும் மேல் மாடியில் வைத்தான். அவன் மெதுவாக சொன்னான், லதா மாமி, நீங்க இன்னும் இங்க இருக்கிறீங்களா? மெல்ல ஒரு மென்மையான வாசனை வந்தது, ஜாதி பூவின் வாசனை. அவன் அந்த வாசனையை பின்தொடர்ந்து பின்புறம் அறைக்கு போனான். அங்கே கதவு திறந்திருக்கு. அவன் உள்ளே சென்ற உடனே விளக்கு மின்மின. அவன் எதிரே ஒரு பெண்ணிழல் நின்றது. இந்த முறை தெளிவா. வெள்ளை சேலை, நீண்ட முடி. மெதுவாக முகம் திரும்பி சொன்னாள், நான் போக முடியலை. விக்னேஷ் கேட்டான், ஏன்? அவள் சொன்னாள், என்னோட மரணத்துக்கு யாருமே நீதி இல்லை. என் உயிரை எடுத்தவன் இன்னும் சுதந்திரமா நடக்கிறான். அவன் அதிர்ச்சியில், யார் அவர்? அவள் குரல் துடித்தது, ரவி. அவன் மனசு குலுங்கி போனது. அவளது கணவர் தானா? அந்த நேரத்திலேயே மின்னல் ஒளியில் ஒரு பத்தி திடீரென சுவரில் இருந்து விழுந்தது. அதன் பின் ஒரு பத்திரம் வெளியில் விழுந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, சொத்து உரிமை லதா ஈக்குவல் டு ரவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினைந்து. அந்த நாள் அவள் மரணித்த நாளுக்கு பின்னாள். அவள் குரல் மீண்டும் சொன்னது, அவன்தான் என்னை தள்ளிவிட்டான். நான் உயிரோட இருந்தே புதைக்கப்பட்டேன். அவன் திகைத்தான். அவள் சொன்ன இடத்தை நோக்கி பார்த்தான். பழைய தோட்டத்தின் பின்புறத்தில். அவன் அங்கு சென்று மண்ணை தோண்ட ஆரம்பித்தான். சிறிது நேரத்துக்கு பிறகு மண்ணுக்குள் இருந்து மனித எலும்புகள், அதோடு ஒரு பெண்ணின் சங்கிலி அதே புகைப்படத்தில் இருந்தது. அவன் அதிர்ச்சியோடு போலீசுக்கு தகவல் கொடுத்தான். போலீஸ் வந்து அந்த எலும்புகளை கைப்பற்றினார்கள். டிஎன்ஏ பரிசோதனையில் உறுதி, அது லதாவின் உடலே. விசாரணை ஆரம்பமானது. அவளது கணவர் ரவியை அவர்கள் பிடித்தார்கள். அவன் முதலில் மறுத்தான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்த அந்த கொலையின் மறைந்த சாட்சி ஒருத்தி இருந்தாள். வீட்டு பணியாளி சுந்தரி. அவள் சாட்சி அளித்தாள். அன்றைய இரவு ரவி அவளை சண்டை போட்டான். சொத்து பெயர் மாற்றம் எழுத சொல்லி வாதாடினான். அவள் மறுத்தாள். அவன் தள்ளிவிட்டான். தலையில் பட்டது. அவள் உயிரிழந்தாள். பிறகு அவன் உடலை மண்ணில் புதைத்தான். அந்த உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. அந்த கொலை கேசு முப்பது ஆண்டுகள் கழித்து திறக்கப்பட்டது. அந்த வீடு சும்மா இல்லை, ஒரு பெண்ணின் துயரத்தின் சாட்சி. விக்னேஷ் அந்த வழக்கை முடித்துவிட்டு அந்த வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வைத்தான். அன்றைய இரவு அவன் வீட்டை விட்டு வெளியேறும் போது மெல்ல காற்றில் ஒரு குரல், நன்றி விக்னேஷ். அவன் திரும்பி பார்த்தான். கதவின் அருகே லதா நின்றாள். சிரித்து கொண்டே மறைந்தாள். வீட்டுக்குள் ஒரு ஜாதி பூவாசனை மட்டும் மிஞ்சியது. அந்த நாளை பிறகு அந்த வீட்டில் ஒருபோதும் சத்தம் கேட்கவில்லை. இப்போ அது அமைதியான வீடு. ஆனா கிராமத்துல இன்னும் சிலர் சொல்றாங்க, மழை பெய்யும் இரவில் அந்த வீட்டு வாசலில் ஜாதி பூ வாசனை வந்தா லதா மாமி வந்து போயிருப்பாங்கன்னு. பயம் என்றால் பேய் இல்லை, உண்மை மறைக்கப்படும் போதுதான் திகில் தொடங்குகிறது.